சிவாய நம. அடியார்களுக்கு வணக்கம். நாளைக்கு ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. அன்றைக்கி கிருஷ்ணர் வழிபாடு மிகவும் சிறப்பாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இது இன்னொரு விஷயம், கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு துர்க்கையும் அன்னைக்கு தான் பிறந்ததாக ஐதீகம் இருக்குது. ஏன்னா மகாபாரதத்தில் நீங்கள் அந்த கிருஷ்ணரோட வரலாறு படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணர் பிறந்த அதே டயத்தில் தான் துர்காவும் ஒரு பெண்ணாக பிறப்பாங்க. இவரை வந்து துவாரகைக்கு மாற்றுவாங்க. அந்த அம்மாவை இங்கே கொண்டு வந்து ஜெயிலில் போடுவாங்க. அப்போ தான் கம்சன் வந்து அதை கொல்ல போகும்போது தான் அந்த தேவி வந்து துர்காவாக அவதாரம் எடுத்து சொல்லிவிட்டு மறைஞ்சிருவாங்க. உன்னை கிருஷ்ணர் தான் கொல்லுவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு மறைஞ்சிருவாங்க. அதனால் கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு தான் துர்க்கையும் பிறந்த நாள், அதாவது துர்காஷ்டமின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ராகு காலத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுனா நம்ம வேணுங்கிற வரங்களை கொடுக்கக்கூடிய தன்மை துர்கா தேவிக்கு இருக்குது. அதனால் நாளைக்கு அனைவரும் தவறாமல் இந்த செய்தியை பயன்படுத்தி, இந்த வழிபாட்டை பயன்படுத்தி எல்லோரும் துர்க்கை வழிபாடு செய்து அனைத்து நலன்களும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.